அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் அரபு மொழியில் ஓதப்படுகிற குத்துபா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே நாம் வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்று 28ஆம் திகதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய குத்துபாவின் தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது ஹிஃபத்து சுலூக்கியாத் சியானத்துன் லி அராதில் முஜ்தமஆத். ஒழுக்கமான நடத்தைகள் என்பது சமுதாயங்களின் கண்ணியத்தை பாதுகாக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹில் முஜீப் சான அலாகாத்தில் பஷர் وأمر بحفظ الجوارح من الفساد والتخريب، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله الحبيب، أفضل الناس دينا وأحسنهم خلقا للبعيد والقريب، صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وعلى كل تائب منيب. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய குத்துபா ஒழுக்கத்துக்கு வழிகாட்டுகிற ஒரு முஸ்லிம் சமூகம் நல்ல ஒழுக்க நடத்தையுள்ளவர்களாக இருக்க வேண்டும், அதை நாம் எப்படி பேணி பாதுகாப்பது என்ற ஒரு தலைப்பு குத்துபாவில் வழங்கப்பட்டிருக்கிறது. அருமையான ஒரு தலைப்பு, பல விஷயங்கள் இந்த குத்துபாவிலே பேசப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, மனிதர்களுக்கு மத்தியிலான உறவுகளை பாதுகாப்பதற்கு அல்லாஹு தஆலா உங்களது உடல் உறுப்புகளை குழப்பம் செய்வதிலிருந்தும் அழிவிலிருந்தும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஏவியிருக்கிறான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனிதர்களிலேயே மார்க்கத்தாலும் குணங்களாலும் நெருங்கியிருப்பவர்கள், தூர இருப்பவர்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக, நல்ல மனிதராக திகழ்ந்தார்கள். அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமா. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஃபத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், லில்லதீன தகவ் இன்த ரப்பிஹிம், எவர்கள் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிற சுவர்க்கம் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. காலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வ அஸ்வாஜும் முத்தஹ்ஹரா, அவர்களுக்கு தூய்மையான துணைவிகளும் அங்கே அவர்களுக்காக இருக்கிறார்கள். ஒரு ரிதுவானும் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமும் அவர்களுக்காக இருக்கிறது. வல்லாஹு பசீரும் பில் இபாத், அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை உற்று நோக்கியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சூரா ஆல இம்ரானிலே 15வது வசனத்திலே அல்லாஹ் இறையச்சம் உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதையும், இறையச்சத்திற்கு அல்லாஹ் வழங்குகிற கூலிகளை பற்றியும், அந்த சொர்க்கத்தை பற்றியும், அதன் இன்பங்களை பற்றியும், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பற்றியும் முதலாவது இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஐயுஹல் முஃமினூன், ஈமானிய சமூகமே, லகத் ஜாஅ தீனுனல் ஹனீஃப், அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம் மனித சமுதாயத்தினுடைய தொடர்புகளை, உறவுகளை பாதுகாப்பதற்கான சில திட்டங்களை வைத்திருக்கிறது. லகத் ஜாஅ தீனுனல் ஹனீஃப் லியஹ்ஃபதல் அலாகாத் பைனன் நாஸ், மனிதர்களுக்கு மத்தியிலான உறவுகளை, தொடர்புகளை பாதுகாப்பதற்கு இந்த மார்க்கம் நமக்கு வந்திருக்கிறது. லியஜ்அலல் பஷர் முஹாத்தீன பிர்ரிஆயத்தி வத்தக்ரீம், இந்த மனிதர்களை அதாவது கண்காணிப்பு, கண்ணியம் இவைகள் சூழ்ந்தவர்களாக இந்த மனித சமுதாயத்தை ஆக்குவதற்காகவும், ஃபஹுகூகுஹும் மஹ்ஃபூதா, அவர்களுடைய ஹக்குகள், உரிமைகள் இந்த மார்க்கத்திலே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மார்க்கம் அவர்களது உரிமைகளை பாதுகாத்திருக்கிறது. வதிமாஅஹும் வஅராதஹும் மசூனா, அவர்களது இரத்தங்கள், உடைமைகளை பாதுகாக்கப்பட்டதாக அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்திலே ஆக்கியிருக்கிறான். ஃபஹர்ரம ரப்புனா ஜல்ல வஅலா, அல்லாஹு தஆலா அன் யுஅ்ததா அலா இன்சானின் பிலா தம்பின் அவு யுஹ்கர அவு யுதா ஃபீ பதனிஹி அவு மாலிஹி வ இர்திஹி. அல்லாஹு தஆலா இந்த மனித சமுதாயத்தின் மீது அவர்கள் குற்றம் செய்யாமல் இருக்கும்போது அவர்கள் விஷயத்திலே வரம்பு மீறுவதை அல்லாஹ் ஹராமாக்கியிருக்கிறான், தடுத்திருக்கிறான். மனித சமூகம் இழிவாக, கேவலமானவர்களாக அவர்கள் கருதப்படக்கூடாது, அல்லது அவர்கள் நோவினைப்படுத்தப்படக்கூடாது. அவர்கள் உடல் ரீதியாக, உள ரீதியாக, அவர்களது பொருளாதாரத்திலே, அவர்களது மானத்திலே அவர்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் இருக்கக்கூடாது என்பதை இந்த மார்க்கம் நமக்கு வலுவாக சொல்லியிருக்கிறது. சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது. பிஹஸ்பி இம்ரிஇம் மினஷ் ஷர், ஒரு மனிதன் பாவத்தால் அவனுக்கு போதுமானதுதான் அய்யஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் சகோதரனை அற்பமாக அவன் நினைப்பது, ஒரு முஸ்லிம் சகோதரனை அற்பமாக நினைப்பது என்பதே அவன் பாவத்தால் அவனுக்கு போதுமானதாகும். குல்லுல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹராமும், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அடுத்த முஸ்லிமின் மீது சில தடைகள் இருக்கிறது. அடுத்த முஸ்லிம்கள் விஷயத்திலே அவன் பேணுதலாக இருக்கணும். தமுஹு வமாலுஹு வஇர்துஹு, அவனுடைய இரத்தத்தை ஓட்டக்கூடாது, அவனுடைய பொருளாதாரத்தை வீணடித்து விடக்கூடாது, அவனுடைய மானத்திலே தலையிடக்கூடாது. ஒவ்வொரு முஸ்லிமும் பிற முஸ்லிமை மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். பிற முஸ்லிமை அவர்களுடைய மானம், மரியாதை, பொருளாதாரத்தை நாம் வீணடித்து விடக்கூடாது என்பதை நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுகிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல தமிழ் இலக்கத்தில் 5010வது இலக்கத்தில் இந்த செய்தியை நீங்க பார்க்கலாம். எனவே ஃபல் முஜ்தமஉல் முஸ்லிமு முஜ்தமஉல் கியம், முஸ்லிம் சமூகம் என்பதை பொறுத்தவரையும் அவர்கள் ஒரு கியம், மதிப்புமிக்க ஒரு சமூகமாக இருக்கிறாங்க. முஸ்லிம் சமூகம் கண்ணியம் இழந்தவர்கள் அல்ல, அல்லது மரியாதை குறைந்தவர்கள் அல்ல. அவர்கள் மதிப்புமிக்க ஒரு சமூகமாக இருக்கிறார்கள். தஸீனுஹுல் இஃபத்து வத்தஹாரா, அவர்களது அந்த இஃபத், அந்த கற்பும் அவர்களது அந்த தூய்மையும் அவர்களை அழகுபடுத்துகிறது. தசூதுஹுல் அஹ்லாக்குல் ஃபாதிலா, உயர்ந்த குணங்கள் அவர்களை ஆட்கொண்டிருக்கிறது. எனவே நல்ல கண்ணியம் உள்ளவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு உயர்ந்த பெருமானம் இருக்கிறது. அவர்கள் கற்பொழுக்கம் உள்ளவர்களாக, தூய்மையானவர்களாக இருக்கிறார்கள், நல்ல பண்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். வஅலல் முஸ்லிம் அன் யுரப்பி நஃப்ஸஹு வ அஹ்லஹு அலா ஹாதிஹி ஸிஃபா. ஒவ்வொரு முஸ்லிமும் இது போன்ற நல்ல பண்புகளால் அவனையும் அவனது குடும்பத்தையும் அவன் உருவாக்கவும் வேண்டும். சிறந்த சமுதாயம் தன்னையும் தன் குடும்பத்தையும் நல்ல பண்புகளால் அலங்கரிக்க வேண்டும். நல்ல பண்புகளால் தங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். யஹ்யா அப்னாஉல் முஜ்தமஇ வஹும் யதஹல்லௌன பிஷ்ஷமாஇலு த்தய்யிபா வல் ஹிலாலின் நபீலா. காரணம் என்னன்னு சொன்னால், முஸ்லிம் சமூகம் அவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். எப்படி? மிக உயர்ந்த பண்புகளை கொண்டும் மேலான குணங்கள், மேலான எண்ணங்கள் மூலமும் அவர்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. அதே போல அவர்களை இந்த ஒழுக்கத்தை, கற்பை, உண்மையை, தூய்மையை பாழடிக்கக்கூடிய விதமான மூபிகாத், அதை வீணடிக்கின்ற செயல்கள், இவைகளை அவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். மோசமான பாதகமான செயற்பாடுகள், நடவடிக்கைகளை விட்டும் அவர்கள் ஒதுங்க வேண்டும். அல்லாஹு தஆலா இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அடையாளமாக அவர்களது சகோதரத்துவத்தை வைத்திருக்கிறார். அவர்களுடைய அந்த உயர்ந்த அந்தஸ்தை இடை போடுகிற ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறார். வஹாரிசுஹுமுத் தக்வா, அவர்களை பாதுகாப்பது, அவர்களை பேணுதல் உள்ளவர்களாக உருவாக்குவது அவர்களது இரையச்சமாக இருக்கிறது. அல்லாஹ் இதை எப்படி சொல்கிறான்? இன்னமல் முஃமினூன இஹ்வா, மூமின்களை பொறுத்தவரையும் அவர்கள் சகோதரர்களாக இருக்கிறார்கள். ஃபஅஸ்லிஹூ பைன அஹவைக்கும், உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சமாதானம் ஏற்படுத்தி விடுங்கள், சீர்திருத்தம் பண்ணுங்கள். வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் இரக்கம் காட்டப்பட வேண்டும் என்பதற்காக நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். இரையச்சம் என்பது நீங்கள் அருள் செய்யப்படுவதற்கான மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எனவே இரையச்சத்தின் மூலம் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களது அடையாளம், உங்களது அந்த மீசான், உங்களை இடை போடுவது நீங்கள் எப்படி சகோதரர்களாக இருக்கிறீர்கள் என்பதை கொண்டுதான். எனவே தான் அல்லாஹ் சொல்றான், இன்னமல் முஃமினூன இஹ்வான், மூமின்களை பொறுத்தவரையும் அவர்கள் சகோதரர்கள் தான். இன்னமா என்பது அல் ஹஸ்ர், அவங்க சகோதரர்களாக இருக்கிறதா தான் மூமின்களாக இருக்கிறாங்க. எனவே ஈமான் என்பது மனித சமுதாயத்தின் சகோதரத்துவத்தை ஒழுங்கமைக்கின்ற ஒரு தராசாக இருக்கிறது என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்ன மிம்மா யுகத்திரு சஃப்வத்தல் அலாகாத்தி பைனன் நாஸ், இந்த மனிதர்களுக்கு மத்தியிலான ஒரு தெளிந்த ஒரு உண்மையான உறவுகளை பாழ்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. அவர்களது தொடர்பாடல்களை, அவர்களது சக வாழ்க்கையை பாழ்படுத்தக்கூடிய, பலவீனப்படுத்தக்கூடிய விஷயங்களும் இந்த சமுதாயத்திலே இருக்கின்றது. அது என்ன விஷயம் என்று சொன்னால், மனிதர்கள் அதாவது பண்பற்றவர்களாக, அடுத்தவர்கள் விஷயத்திலே மரியாதை குறைவாக நடந்து கொள்வது, அதபு பண்பாடுகளை மீறி நடப்பது, கெட்ட குணங்களை அவர்களுக்கு மத்தியிலே உண்டாக்குவது, மானங்களை போக்கிக் கொள்வது அல்லது அருவருப்பான மோசமான வார்த்தைகளை பேசுவது, இது போன்ற விஷயங்களால் இஸ்லாமிய சமூகத்தினுடைய அந்த உன்னதமான தொடர்புகளும் ஒழுக்கங்களும் பலவீனப்படுகின்றன. சகவாழ்வு, மனிதர்களுக்கு இடையிலான அந்த உறவாடல்கள் சமுதாயத்திலே பலவீனப்படுகின்றன. காரணம், சில மனிதர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே வரம்பு மீறி நடக்கிறார்கள். மானம் இழந்தவர்களாக, அதாவது வெட்கமற்ற மோசமான அநாகரிகமான பேச்சுகளை பேசுபவர்களாக இருப்பதன் காரணமாக சமூகம் சில போது பலவீனம் அடைகிறது. இதில் என்ன எந்த ஆச்சரியம் இருக்கிறது? ஐயாத்தியல் இஸ்லாமு அதாவது முஜர்ரிமன் லிக்குல்லி மா யுகர்ரபு இலைஹா, இது போன்ற ஒழுக்கமற்ற மோசமான விஷயங்களை நெருங்குவதை இஸ்லாம் ஹராமாக, பாவமான விஷயமாக இஸ்லாம் அதை சொல்லி இருக்கிறது. எனவே அப்படி சொல்லி இருக்கிற நேரத்தில் மனிதர்கள் மத்தியில் இது போன்ற விஷயங்கள் மனித சமுதாயத்தை பலவீனப்படுத்துவது என்பது ஆச்சரியம் அல்ல. இஸ்லாத்தினுடைய நெறிமுறைகளை நீங்கள் எப்போது நீங்கள் கைவிடுவீர்களோ, எப்போது நீங்கள் அந்த வரையறைகளை நீங்கள் மீறுவீர்களோ, அந்த சமுதாயம் பலவீனம் அடைகிறது. அந்த சமுதாயம் அதாவது சகவாழ்வை இழந்து விடுகிறது. அந்த சமுதாயத்திலே மோசமான நடவடிக்கைகள் உருவாகிறது என்பதை இந்த ஹுத்பாவிலே மிக அழகான முறையில் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார். எனவே தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வலா தக்ரபு ஸினா, நீங்கள் விபச்சாரத்தை நெருங்க வேண்டாம். விபச்சாரம் லா தஸினூன்னு சொல்லலாம், விபச்சாரம் பண்ணாதீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தை நீங்கள் நெருங்கவே வேண்டாம். ஏன்? இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வஸாஅ சபீலா, அது ஒரு மானக்கேடான விஷயமாக இருக்கின்றது, அது ஒரு மோசமான ஒரு வழியாக அது இருக்கின்றது. எனவே விபச்சாரத்தை நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று சூரா இஸ்ரா என்ற அத்தியாயத்தில் 17வது அத்தியாயத்திலே 32வது வசனத்திலே சொல்கிறார். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்ன அவ்வல அப்வாபில் விகாயா வல் புஅதி அன் மசாலிக் தஹர்ருஸ், அதாவது ஒரு மனிதன் பாதுகாப்பாக ஒழுக்கமாக வாழ்வதற்கான முதல் வாசலாக அவன் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், அல் புஅது அன் மசாலிக் தஹர்ருஸ், துன்புறுத்தக்கூடிய, பிறருக்கு துன்பம் தரக்கூடிய அல்லது ஒழுக்கக்கேட்டை ஏற்படுத்துகின்ற விதமான விஷயங்களிலிருந்து அவன் தூரமாக வேண்டும். அது எப்படி தூரமாகுவது? சூனு நஃப்ஸ் பிகத்தில் பஸர், அவன் தன்னுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்வதற்காக தன்னுடைய நஃப்ஸை பாதுகாத்துக் கொள்ளும். தன்னுடைய நஃப்ஸை பார்வைகள் விஷயத்திலே அவன் வரம்பு மீறுவதை விட்டும் பாதுகாக்க வேண்டும்.
ஹிஃப்துல் ஃபர்ஜ், அவனுடைய மானக்கேடான விஷயங்களை செய்வதிலிருந்து அவனது அவயவங்களை அவன் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? சூரா அன்-நூர் 24வது அத்தியாயத்தில் 30வது வசனத்தில் சொல்றான், குல் லில் முஃமினீன், நபியே மூமின்களுக்கு நீங்கள் சொல்லிவிடுங்கள், யகுப்பு மின் அப்சாரிஹிம், தங்களுடைய பார்வைகளை அவர்கள் தாழ்த்திக் கொள்ளட்டும், வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், தங்களுடைய மானக்கேடான விஷயங்கள் செய்வதிலிருந்து தங்களுடைய மறைவிடங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும். தாலிக அஸ்கா லஹும், இது அவர்களுக்கு மிக பரிசுத்தமான ஒன்றாகும். இன்னல்லாஹ கபீரும் பிமா யஸ்னஊன், அவர்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு கவனித்துக் கொண்டிருக்கிறான், நன்கு பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே மனிதன் தன்னுடைய கற்பை அவன் பாதுகாக்கணுமாக இருந்தால் அவன் இது போன்ற மோசமான விஷயங்களிலிருந்து தூரமாக வேண்டும். கற்பொழுக்கத்தை பாதிக்கக்கூடிய செயல்பாடுகளிலிருந்து தன்னையும் தன்னுடைய நாவையும் தன்னுடைய மறைவிடங்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக சொல்றான். இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்களே, லகத் ஹம்மலக்குமுல் இஸ்லாம் மஸ்ஊலியத்தன் அதீம், அல்லாஹ் உங்கள் மீது ஒரு மாபெரும் பொறுப்பை தந்திருக்கிறான், உங்கள் மீது அதை சுமத்திருக்கிறான். வஅல்லக அலா ரிகாபிக்கும் முஹிம்மத்தன் ஜசீமத்தன், அல்லாஹு தஆலா உங்களுடைய கழுத்துகளிலே ஒரு மிகவும் ஒரு பலமான ஒரு மிக பெருமதியான மிக பெரிய ஒரு பொறுப்பை உங்கள் கழுத்துகளிலே அவன் உங்களுக்கு மாட்டியிருக்கிறான். என்ன பொறுப்பு? ஃபீ தர்பியத்தி அப்னாஇக்கும் அலல் இஃபத்தி, உங்களது பிள்ளைகளை கற்பொழுக்கமாக நீங்கள் உருவாக்க வேண்டும். வஹிமாயத்திஹிம் மினல் யஅதாஇ அலா அராதிஹிம், பிறருடைய கண்ணியங்கள் மான மரியாதைகளிலே அவர்கள் வரம்பு மீறாமல் இருக்குமாறு அவர்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். அதே போல அவர்களுடைய அந்த குழந்தை பருவத்தினுடைய அந்த தூய்மையை நீங்கள் அவர்கள் அழித்து விடாமல் நீங்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. மஸ்ஊலியத்துன் அஸீமத்துன் வஅல்லக அலா ரிகாபிக்கும் முஹிம்மத்தன் ஜசீமத்தன், அது உங்களுடைய கழுத்துகளிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக அது உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் குழந்தைகளை நீங்கள் கற்பொழுக்கம் உள்ளவர்களாக, பிறருடைய விஷயத்திலே அவர்கள் எல்லை மீறி நடக்காதவர்களாக, பிறருடைய மானத்தோடு அவர்கள் வரம்பு மீறாமல் இருப்பதற்கு, அதே போன்று அந்த சிறுமை, அந்த அந்த துஃபூலியா, அந்த இளமை, அந்த சிறுவர்களிலாக இருக்கும்போது அவர்களது உள்ளத்தில் உள்ள அந்த தூய்மையை அவர்கள் கெடுத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு நீங்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் புகாரியிலே 893வது இலக்கத்தில் நீங்க பார்க்கலாம். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், அந்த பொறுப்பு சம்பந்தமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஃபல் இமாமு ராயின் வஹுவ மஸ்ஊலுன் அன் ரஇயத்தி, அதாவது ஒரு சமூகத்தின் தலைவர் ஒரு பொறுப்புதாரி, அவர் விசாரிக்கப்படுவார். அவருடைய அந்த பொறுப்பு பற்றி, மேய்ப்பு பற்றி அவர் விசாரிக்கப்படுவார். ஒரு ரஜுலு ஃபி அஹ்லிஹி ராயின், ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்துக்கு அவர் மேய்ப்பாளராக இருக்கிறார். வஹுவ மஸ்ஊலுன் அன் ரஇயத்தி, அந்த மேய்ப்பு பற்றி, அந்த பொறுப்பு பற்றி அவர் விசாரிக்கப்படுவார். வல் மர்அத்து ஃபி பைத்தி ஸௌஜிஹா ராயியத்து, ஒரு பெண் தன்னுடைய கணவனின் வீட்டுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறாள், அவள் விசாரிக்கப்படுவாள். வஹிய மஸ்ஊலத்துன் அன் ரஇயத்தி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. புகாரில 893வது இலக்கத்தில் இந்த செய்தியை நீங்க பார்க்கலாம். எனவே ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள். தங்களுக்கு கீழ் உள்ள தங்களுடைய குழந்தைகளை அவர்கள் வெட்கக்கேடான விஷயங்கள் செய்யாமல், அவர்கள் பிறருடைய மான மரியாதையிலே அவர்கள் வரம்பு மீறாமல், அவர்கள் அவர்களுடைய தூய்மையை கெடுத்துக் கொள்ளாமல் அவர்களை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இது அல்லாஹ் விசாரிப்பதாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, வலகத் வதஅ லனல் இஸ்லாமு குத்வாத்தின், இஸ்லாம் நமக்கு ஒரு படித்தரங்களை வைத்திருக்கிறது. எப்படி? லி தப்யீனி தாலிக் வ தல்கீனிஹி லில் அப்னா, நீங்கள் அதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிதாயத்தன் மின் ஹுலுக்கில் இஸ்திஅதான். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அதாவது அனுமதி கேட்டு நாம் ஒரு இடத்துக்குள்ள நுழையணும். பெரியவர்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் நாங்கள் ஒரு ஒரு ஊர் ஒரு வீட்டுக்குள்ள போறதா இருந்தால், ஒரு அறைக்குள் நுழைவதாக இருந்தால் குழந்தை பருவத்திலேயே அனுமதி கேட்கிற அந்த பயிற்சி அவர்களுக்கு வழங்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்து நூறுல 24வது அத்தியாயத்தில் 59வது வசனத்தில் சொல்றான், வலகத் பலகல் அத்ஃபால் அத்ஃபாலு மின்கும் அல் ஹுல்ம், அதாவது உங்களில் உள்ள குழந்தை, அதாவது பிள்ளைகள் பருவ வயதை, ஹுலும், ஹுலும்ன்றது என்னது? அந்த குழந்தைகள் வந்து அந்த பருவ வயதை அவர்கள் அடைந்தால், அவர்கள் அடைந்து விடுவார்களானால், ஃபல் யஸ்தஅதினு கமஸ்தஅதன அல்லதீன மின் கப்லி, பெரியவர்கள் எப்படி உங்களிடத்தில் அனுமதி கேட்டு உங்களுடைய வீடுகளுக்குள் நுழைகின்ற அனுமதியோடு மற்றவங்க நுழைவாங்களோ அதே மாதிரி அவர்களும் அனுமதி கேட்கணும். சின்ன பிள்ளை தானே, அது பருவ வயதை அடைந்து விட்டால் அது அனுமதி கேட்டுத்தான் என்ன செய்ய வேணும், வீடுகளுக்குள் நுழைய வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். கதாலிக யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்தி, அல்லாஹ் அவனது வசனங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். வல்லாஹு அலீமுன், அல்லாஹு தஆலா அறிந்தவனும் ஞானமுள்ளவனுமாக இருக்கின்றான். இங்க சூரத்து நூறுல 59 வசனத்துல பாருங்க, அல்லாஹு தஆலா சொல்றான், எப்படி மூத்தவங்க அனுமதி கேட்டு வீடுகளுக்குள்ள நுழைவார்களோ அதே போல சிறுவர்கள் பருவ வயதை அடைகின்ற போது அவர்கள் அனுமதி பெற்று வீடுகளுக்குள் நுழைய வேண்டும் என்ற வழிகாட்டுதலின் மூலமாக ஒழுக்கத்துக்கான படித்தரங்களை அல்லாஹ் நமக்கு இங்கே சொல்லித் தருகின்றான். எப்படி ஒரு சமுதாயம் ஒழுக்கமாக இருக்கும்? எனவே இது போன்ற ஒழுக்கங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த குத்துபாவிலே மிக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார். அது மாத்திரமல்ல, சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு செய்தி பதிவாக இருக்கின்றது. மனிதன் தன்னுடைய வரம்புகளை மீறுகிற நேரத்திலே தான் அவன் பாவங்களுக்குள் தள்ளப்படுகிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, புகாரில 6474வது இலக்கத்தின் செய்தியை பார்க்கலாம். மன் யத்மன் லி மா பைன லிஹியைஹி வ மா பைன ருஜ்லைஹி, யார் தன்னுடைய இரண்டு கால்களுக்கு இடையில் உள்ளவற்றையும் தன்னுடைய இரண்டு தாடைகளுக்கு இடையில் உள்ளவற்றையும், அதாவது நாவையும் மர்மஸ்தானங்களையும் அவயவங்களையும் யார் பாதுகாக்கின்றாரோ, பாதுகாப்பதை பொறுப்பெடுக்கிறாரோ, அது மல்லகுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்தை நான் பொறுப்பெடுக்கிறேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மனிதன் மானக்கேடான விஷயங்களை செய்யாமல், நாவுகளால் மோசமான அல்லது பிழையான தவறான வார்த்தைகளை அவன் பேசாமல் நாவையும் அவனுடைய மறைவிடங்களையும் பாதுகாப்பதாக பொறுப்பெடுக்கிறானோ அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு சொர்க்கம் தருவதற்கு நான் பொறுப்பெடுக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ற செய்தி புகாரில 6474வது இலக்கத்தில் இந்த செய்தியை பார்க்கலாம். எனவே வல் குல்லு ஷரீகுன் ஃபில் ஹிம், ஒவ்வொரு மனிதனும் பாதுகாப்பதிலே அவன் அதாவது ஷரீக், பங்குதாரராக இருக்கிறான். அல் பைத்து வல் மத்ரஸத்து வல் மஸ்ஜிது வஷ்ஷாரிஉ, வீடுகள், பாடசாலைகள், பள்ளிவாசல்கள், வீதிகள், இது எல்லா இடத்திலும் பாதுகாப்பதிலே நீங்கள் பங்காளியாக இருக்கணும். பாடசாலையில் உள்ள ஆசிரியர்கள் பிள்ளைகளை பொறுப்பெடுக்கணும், அதை பாதுகாக்கணும். பள்ளிவாசலிலே இமாம்கள், பள்ளிவாசலில் வரக்கூடியவர்கள் பள்ளிவாசலில் அதற்கு பொறுப்பாக இருக்கிறார்கள். பாதைகளிலே நடமாடக்கூடியவர்கள் பாவங்கள், தவறுகள், இது போன்ற அனாச்சாரங்களை தடுப்பதிலே அவர்களுக்கு பங்கு இருக்கு. ஹத்தா லா யகஅல் அப்னாஉ, அதாவது வஹியத்தன் ஃபி யதி அவுனி ஷைத்தான், அதாவது சமூகத்தின் பிரஜைகள் ஷைத்தானுக்கு உதவியாளர்களாக மாறாமல் இருக்கணுமாக இருந்தால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களோட பங்களிப்பு செய்யுங்க. பாதையிலே நீங்கள் தவறுகளை காணுகிற போது பாதையில் உள்ளவர்கள் அதை தடுக்க வேண்டும். வீட்டிலே தவறை காணுகிற போது பெற்றோர்கள் அதை தடுக்க வேண்டும். பள்ளிவாசல்களே தவறை காணுகிற போது பள்ளிவாசலில் பொறுப்புதாரர்கள் அதை கவனிக்க வேண்டும். இது போன்று ஒவ்வொருவரும் சமுதாயத்தை பாதுகாப்பதிலே பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். ஏன்? ஷைத்தானிடம் யாரும் சென்றுவிடக்கூடாது. ஒமினல் ஹிமாயத், அதாவது பாதுகாப்பதிலே, குழந்தைகளை பாதுகாப்பதிலே முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் தஸ்ஜீஉல் அப்னா அலல் முசாரஹா, அவர்கள் வெளிப்படையாக குழந்தைகளை நீங்க பேச விடணும். அவர்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்கள், அட்டூழியங்கள் அல்லது ஒழுக்கக்கேடான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் அவர்களது கருத்துக்களை வெளிப்படையாக உங்களிடம் பேசுவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். தஅரீஃபுஹும் பித்துருக்கில் இப்லா, அவர்களுக்கு நடக்கிற இது போன்ற ஒழுக்கக்கேடான விஷயங்களை அவர்கள் உரியவர்களிடம் அதை ஒப்புவிப்பதற்கான பயிற்சிகளை நீங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும். அவர்களுக்கு அதை அறிமுகப்படுத்த வேண்டும். யார் பொறுப்புதாரிகளாக இருக்கிறார்களோ அவர்களிடம் தங்களுக்கு இழைக்கப்படுகிற தங்களுடைய ஒழுக்கக்கேடான விஷயங்கள் அல்லது சமுதாயத்திலே அவர்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமைகள் இது போன்ற விஷயங்களை வெளிப்படையாக பேச விடுங்க. அவர்கள் உரியவர்களிடத்திலே அதை என்ன செய்யணும், முறையீடு செய்வதற்கு நீங்கள் அவர்களுக்கு அறிமுகம் கொடுக்க வேண்டும். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இது முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ் என்ன சொல்றான்? வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் நன்மைக்கும் இறையச்சத்துக்கும் உதவி செய்யுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்துக்கும் வரம்பு மீறுவதற்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டாம். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ் கண்டிப்பதிலே மிக கடுமையானவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையும் அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறான். இபாதல்லாஹ் லக்கத் கஃபரல் இஸ்லாமுல் ஹுர்ரியாத், எல்லா மனுஷனுக்கும் அவனுக்கான ஃப்ரீடம் இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. அதே நேரம் வலாக்கின்னஹு லம் யத்ருக் லஹல் ஹப்ல அலல் காரி, ஆனால் இஸ்லாம் அப்படியே கட்டுப்பாடு இல்லாமல் மனிதனை விடல. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதாவது மனிதன் வரையறைகளை தாண்டக்கூடாது. அவனுக்கான அந்த ஒழுக்க நெறிகளை இஸ்லாம் உங்களுக்கு முறைப்படுத்தி தந்திருக்கிறது, ஒழுங்குபடுத்தியிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பொது மனிதர்களுடைய பொது விவகாரங்களிலே தீங்கு வராமல் பாதிப்பு வராமல் மனித சமுதாயத்தை பாதுகாக்கிறது. கெட்ட வார்த்தைகள், மோசமான வார்த்தைகளை மனிதர்கள் பேசக்கூடாது என்பதை இஸ்லாம் வரையறுத்திருக்கிறது. எனவே ஃப்ரீடம், எங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்று மனிதன் நினைச்ச மாதிரி வாழ முடியாது என்பதை இஸ்லாம் இந்த இடத்துல நமக்கு சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. எப்படின்னு சொன்னா, அதாவது மனிதனுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் அன்னலில் இன்சானி நசீபன் மினல் ஹத்தா, அவன் செய்கிற பாவத்துக்கு அவனுக்கு பங்கு இருக்குது. அவன் என்ன பாவத்தை செஞ்சாலும் அதிலே அவனுடைய பங்கு இல்லாமல் அவன் செய்வதில்லை. அது தகாவு ஃபீஹி ஜவாரிஹு, சில போது அவனுடைய அங்க அவயவங்கள், அவனுடைய நாவு, அவனுடைய மறைவிடங்கள் சிலபோது பாவத்திலே விழுகிறது. ஃபன்னல்ரு கத் யத்தஜாவசுல் ஹத், சிலபோது பார்வை என்ன செய்கிறது? வரம்பு மீறி செல்கிறது. வல்லிசானு கத் யன்திகு பிமா லா யலீகு, நாவுகள் சிலபோது அதற்கு பொருத்தமில்லாத மோசமான வார்த்தைகளை பேசிவிடுகிறது. வல் கல்பு கத் யஸ்தஹி மா ஹுர்ரிம், அல் உள்ளம் என்பது அதற்கு தடுக்கப்பட்ட விஷயங்களை ஆசைப்படுகிறது. தும்ம யகூனுல் கரார் அல் அகீர் ஃபி யதில், கடைசி முடிவு மனுஷன் கையில் தான். நாவு வார்த்தையை பேசலாம், அல்லது பார்வைகள் சில நேரம் அதாவது வரம்பு மீறி போகலாம், சில நேரம் நமது உள்ளங்கள் ஒன்றை ஆசைப்படலாம். அதை செய்வதா இல்லையா என்பது மனித தீர்மானத்திலே தான் அது இருக்கு. எனவே ஒவ்வொரு பாவத்துக்கும் மனுஷனுக்கு பங்கு இருக்கின்றது. எனவே தும்ம யகூனுல் கராருல் அகீரு ஃபி யதில் இன்சான் இம்மா அன் யுஸத்திக் ஹாதிஹி, ஒன்று அவன் இந்த மோசமான செயல்களை செய்து அவனது பங்கை அவன் மோசமாக எடுத்துக்கொள்ளலாம். அவு யுகத்திபுஹா பில் இஃபத்தி வத்தக்வா, அல்லது கற்பொழுக்கத்தை கொண்டும் இறையச்சத்தை கொண்டும் அந்த அவனுடைய உள்ளம் ஆசைப்படுகின்ற விஷயத்தை அவன் பொய்ப்பிக்கலாம். இந்த ரெண்டும் மனுஷனுக்கு தான் இருக்கு. எனவே மனிதன் செய்கிற தவறுக்கு மனிதனுடைய ஒரு பங்கு இருக்கு. அது நல்லது செஞ்சா நல்ல பங்கு, கெட்டது செஞ்சா கெட்ட பங்கு அவனுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையும் அவன் எல்லைகளை மீறி நடக்கக்கூடாது. ஃபலா யலீகு பில் முஸ்லிம் அன் யன்தஹிக ஹாதிஹில் ஹுதூத், இந்த எல்லைகளை எல்லாம் ஒரு முஸ்லிம் மீறிவிடக்கூடாது. அவு யதஅத்தா அலா தவாபித் ஷர்இய்யா, மார்க்க ஒழுங்குகளை அவன் மீறிவிடக்கூடாது. இஸ்லாம் மனித தொடர்புகளுக்கான ஒழுங்குகளை உண்டாக்கி வைத்திருக்கிறது. அந்த ஒழுங்குகளை அவன் தாண்டி விடக்கூடாது. வலக்கது ஹஸர ரப்புனா தஆவமத் கத்ரத், அல்லாஹ் தஆலா இப்படி சொல்கிறான், தில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய வரம்புகளாகும், இது அல்லாஹ்வுடைய வரம்புகளாக இருக்கிறது. ஃபலா தக்ரபூஹா, எனவே நீங்கள் அந்த அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறிவிடாதீர்கள், அதை நெருங்காதீர்கள். கதாலிக யுபையினுல்லாஹு ஆயாத்திஹி லின்னாசி லஅல்லஹும் யத்தகூன். சூரா பக்கரா 187 வசனம். அல்லாஹ் இறையச்சத்தோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தனது வசனங்களை அல்லாஹ் இப்படி தெளிவுபடுத்தியிருக்கிறார். எனவே ஃபத்தசாஹுலு ஃபி தஜாவுஸ், அதாவது வரம்பு மீறுவதிலே நீங்கள் பொடுபோக்கானவர்களாக இருந்தால், மார்க்க விஷயங்களை நீங்கள் ஒழுங்குகளை நீங்கள் மீறுவதிலே பொடுபோக்கானவர்களாக இருந்தால், யுஅத்தி இலா இன்ஹிராஃபின் ஃபி தஆமுலி பைனல் ஜின்ஸைன், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான ஒழுங்குகளிலே நீங்கள் வழிதவரக்கூடியவர்களாக நீங்கள் மாறுவதற்கு உங்களுக்கு வழிவகுக்கும். இஸ்லாம் சொன்ன வரம்பை நீங்கள் மீறலைண்டா என்ன செய்வீங்க? விபச்சாரத்தில் போய் விழுவீங்க, அல்லது கற்பொழுக்கம் தவறு நீங்கள் நடக்குமாறு உங்களை அது தூண்டிவிடும். எனவே முக்கியமான இஸ்லாமிய சகோதரர்கள், இதையெல்லாம் நாங்கள் கட்டுப்படுத்தி வரையறைக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்கிறது. எனவே நாங்கள் மோசமான பழக்கங்கள் அல்லது குற்றங்களுக்கு இட்டுச் செல்லக்கூடியவைகளுடைய கதவுகளை நாங்கள் திறந்து விடக்கூடாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையும் இஸ்லாம் ஆடைகளை நமக்கு ஒரு ஒழுக்கத்துக்கான ஒரு அடையாளமாக சொல்கிறது. யா பனி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளே, அது அன்சல்னா அலைக்கும் லிபாஸ், உங்களுக்கு நாங்கள் ஆடைகளை இறக்கி இருக்கின்றோம். யுவாரி சௌஆத்திக்கும், உங்களுடைய மானங்களை மறைப்பதற்காக வேண்டி, ஒரீஷன் அலங்காரத்துக்காக வேண்டி, லிபாசு தக்வா தாலிக ஹைருன், உண்மையான சிறந்த ஆடை என்னன்னா லிபாசு தக்வா தான். எனவே ஆடைகளை மானத்தை மறைக்கிறதுக்கு தான் ஆடை. உங்களுக்கு அழகாகவும் மானத்தை மறைப்பதற்கும் ஆடைகளை தந்திருக்கிறோம். ஆனால் மானத்தை போக்குறதுக்கு தான் இன்றைக்கு ஆடைகளை தெரிவு செய்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கும். எனவே உண்மையான ஆடை என்பது இரையச்சம் தான் என்பது அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு லிபாசு தக்வா கைருன் தாலிக மின் ஆயாத்தில்லா, இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளாக இருக்கிறது. லஅல்லஹும் யத்ததக்கரூன், அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் தஆலா மனிதன் குழப்பப்படாமல் இருக்கணும், அவன் குழம்பி விடக்கூடாது, அவன் மோசமான நடத்தை கட்டவனாக மாறிவிடக்கூடாது என்றால் சில விஷயங்களை அவன் தவிர்த்து கொள்ளணும் என்று அல்லாஹ் சொல்றான். சூரத்து நூருல 31 வசனம், குல்லில் முஃமினாத், மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கள்? யக்துல்ன மின் அப்சாரிஹின்ன, உங்கள் பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, உங்களுடைய வெட்கத்தலங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன, உங்களுடைய அலங்காரங்களை வெளியில காட்டாதீங்க. யாருக்கு? பிறருக்கு காட்டாதீர்கள். ஆடைகளால் உங்களை அழகுபடுத்திக் கொண்டு நீங்கள் வெளியில போகாதீங்க. உங்கள் பார்வைகளை நீங்கள் அங்கும் இங்கும் அலைய விடாதீர்கள். உங்களுடைய அழகுகளை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா ஏன் சொல்றான்? இதனால் மனிதன் சில போது அவன் வழி தவறுவதற்கான வாசல்கள் ஏற்படுகிறது. நீங்களே சில நேரம் பிறரால் வழிகெடுக்கப்படுவதற்கு ஒழுக்கம் கெட்டவர்களாக, கற்புணரை தவறியவர்களாக நீங்கள் ஆகிவிடுவதற்கான வழிகள் இருக்கிறது, ஜலல் ஏற்படுவதற்கு வழி இருக்கிறது என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இதை சொல்றான். எனவே வஅம்மல் லிசான் மா யஹ்ருஜு மின்ஹு ஃபஇன்ன ஹிஃப்தஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னாங்க. பொதுவாக அந்த மனிதனை பொறுத்தவரையும் அவன் தனது நாவினால் சில போது அழிஞ்சு போறான். கெட்ட வார்த்தையை பேசுறான், மானக்கேடான விஷயங்களை பேசுறான், சில போது அழிந்து போய்விடுகிறான். ஒரு ஹதீஸை பாருங்க, சுனன் திர்மிதியில் வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஒரு செய்தி. ரசூலுல்லாஹ் வந்து நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க, எதை செய்யணும், எது முக்கியம், தொழுகையை பற்றி, ஜிஹாதை பற்றி எல்லாத்தையும் சொல்றாங்க. கடைசியா சொன்னாங்க, அலா உஹ்பிருக பி மிலாக்கி தாலிக குல்லிஹி, இந்த நன்மைகளை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய விதமான இதனுடைய சாராம்சத்தை உங்களுக்கு சொல்லட்டுமான்னு சொல்லிவிட்டு சொன்னார்கள். குல்து பலா யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லுங்க. சொன்னாங்க, குஃப் அலைக பிஹாதா, நாவை பிடிச்சு காட்டி சொன்னாங்க, இதை தவிர்ந்து கொள். ஃபஅகத பிலிசானி, தன்னுடைய நாவை காட்டி சொன்னாங்க, இதை நீ தவிர்ந்து கொள். குல்து யா நபி அல்லாஹ் வ இன்னா லமுஆகதுன பிமா நதகல்லம் பி, இந்த நாவை கொண்டு நாங்க பேசுறதுக்காகவுமா குற்றம் முடிக்கப்படுவோம், அதுவுமா பாவம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தகிலத் உம்முக யா முஆத், முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட சொல்றாங்க, அதாவது உம்முடைய தாய் பாரமாகட்டும். வஹல் யகுப்பு நாஸ ஃபின்னார் இல்லா உஜூஹிஹிம் அவ் மனாஹிரிஹிம் இல்லா ஹஸாயிது அல்சினத்திஹிம், முகங்குப்புற நரகத்திலே கொண்டு போய் மனிதர்களை சேர்ப்பது அவர்கள் நாவினால் சம்பாதித்ததை விட வேற என்ன இருக்குது? அல்லாஹ் அக்பர். உண்மையிலே நம்ம எல்லாரும் பேணுதலாக இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான ஒரு தலைப்பு. ஃபத்தகுல்லாஹ் இபாதல்லாஹ், அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், அன்ன தஅத்தி அலா அஅராதின் நாஸ் அதியத்துன் லில் முஃமினீன் வ தஅத்தின் அலா ஹுகூகிஹிம். அதாவது அல்லாஹ்வுடைய, அதாவது அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டும், மக்களுடைய மானங்கள் விஷயத்தில் நீங்கள் மீறி நடப்பது, மூமின்களுக்கு நீங்கள் துன்பம் கொடுப்பது, அதாவது அவர்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பது, அவர்களது உரிமைகள் தனிப்பட்ட விஷயங்களிலே அவருடைய ஹக்குகளை நீங்கள் மீறுவது, இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும் என்ற அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுறான். எனவே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரா அஹ்ஸாபுடைய 57 58 வசனங்களிலே சொல்கிறான், இன்னல்லதீன யுதூனல்லாஹ வ ரசூலஹு, யாரு அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் தொல்லை கொடுக்கிறார்களோ, தூதரையும் நோவினை செய்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹு தஆலா லஅனஹுமுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் அவரை சபிக்கின்றான். வஅஅத்த லஹும் அஸாபன் முஹீனா, இழிவு தரக்கூடிய வேதனை அவர்களுக்கு தயார்படுத்துகிறான். வல்லதீன யுதூனல் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்களையும் பெண்களையும் யார் நோவினை செய்கிறார்களோ, பிகைரி மக்தஸபு, பிகைரி மக்தஸபு, அவங்க செய்யாத ஒன்றை கொண்டு அவர்களுக்கு நோவினை கொடுத்தால் ஃபகத் இஹ்தமலு புஹ்தானன் வ இஸ்மன் முபீனா, அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இட்டுக்கட்டை பாவத்தையும் அவர்கள் தெளிவான ஒரு பாவத்தையும் செய்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே இந்த குத்துபா மிக பயனுள்ளதாக இருக்கிறது என்று உங்களுக்கு சொல்லவனாகவும் இன்ஷா அல்லாஹ் இதை நாம் கேட்டு பயனடையக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும். هذا وصلوا وسلموا على إمام المرسلين محمد الهادي الأمين. فقد أمركم ربكم بذلك حين قال: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وأقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.